ஒன்றும் செலவுக்கும் காசு இல்லை. இந்த பிறகு கொண்டே உனக்கு கொடுக்கலாம்ன்றா அவங்கள ஒருத்தனையும் காணையில். ஆனால் ஆள் விழுந்து பிறகு மேலே விழுந்து அடிச்சு பிறகு கொண்டு வந்து இப்படி வச்சு விட்டோம். யாரும் இழிச்ச நேரம் கிடைச்சானண்டா அங்கே கொடுத்துடலாம்டா. ஒரு தனையும் காணையில் இன்றைக்கண்டு. நல்ல உறவு கிடக்கப்பா, வெறியும் காணாது.
ஏய்
விழுந்து போனந்தா.
என்ன
மச்சான் வாடா மச்சான், எப்படியா நல்ல மாதிரி இருக்கிறேன்.
என்ன என்ன இந்த அடிக்க நல்ல தொங்குறாக்குமா?
வெறா மச்சான், வெறிடாமா.
எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் பாஞ்சு
இப்போ ஒரு பத்து சாராயம் குடிச்சனாண்டா காணாடா மச்சான். கையில் காசு இல்லையடாப்பா.
காசு இல்லையே, ஏன் காசு இல்லையா?
கிடந்த காசு எல்லாம் குடிச்சு நான் படுற வரைஞ்ச வீடியும் இல்லையடா மச்சான். வீடி கூட பத்த மாட்டான் நிற்கிறேன்.
என்ன ஒரு போத்தல் அடிச்சு உனக்கு இப்படி இருக்கலாம், அப்படி இருந்து கொண்டு இருக்கா வேணும்.
ஆமாடா மச்சான்.
அதுக்கு இன்னும் தேவை உனக்கு.
கை மச்சான் ஏதோ ஒரு கை இருக்கா கொடுத்தா என்ன இருக்கா சூடா மச்சான்.
இன்னும் ஒரு போத்தல் அடிச்சு ஏறியில இப்போ உன்னை வச்சு நான் என்ன போட?
என்ன என்ன மச்சான், இப்போ எனக்கு இந்த விறகு கிடாக்கு சரியோ, விறகு விற்கணும் மச்சான்.
ஆ
அது கொடுத்தா காசு வரும்டா மச்சான்.
ஆ காசு வேற தான் சரியோ.
ஆ ஆ
அந்த இதுக்கு தான் நானும் வந்தேன். நீ இப்போ நல்ல ஏத்தத்துல நிற்கிற.
அது பிரச்சனை இல்லை மச்சான். நான் அது நான் உன்னையும் கவனிச்சு விடுவேன் தானே.
என்ன என்ன கவனிக்கிறதுக்கு முன்னுக்கு இப்போ நீ இல்லாடி குளத்தையும் தூக்கி நானே தனியாக கொடுத்துருப்பேன். நீ நின்றுட்டியே, இல்லாடி நானே தனியாக தூக்கி கொடுத்துட்டு அந்த காசை நான் அடிக்கன்னு பார்த்தோன்னா இப்போ நீ நிற்கிறியே.
ஆ ம் பாத்தியா நல்ல வேளை நான் ரெண்டோ படிக்க சொல்கிறேன். ம் ம்
இங்கே மிஷின்காரன் இப்போ கேட்டவன் நீ விறகு இருக்கணும், வந்து விறகு தேவையானது சரியோ.
ஆ அம்மானே. ஆ
நான் என்ன சொன்னேன், அப்படி விறகு கிடாக்கு என்ன மாதிரி ஏற்றுவோம் வந்து
இப்படி செய்கிறேன் கடை. நான் காசு இல்லாமல் நிற்கிறேன். அந்த பிறகு இருக்கா கொடுத்து தாரா ஐயாரே குடிச்சேன்.
இது எல்லாம் புறா மிஷின்காரன் ஃபோன் அடிப்பான்.
ஆ ஆ
மொத்த விரவெல்லாம் கிடாக்கு. அவன் கேட்டவன் மெல்லிய விரவும் கொஞ்சம் தேவையான சொல்லி சொல்லி விரவல் ஒன்றும் இல்லையோ.
ஆ இங்கே உங்கள் கொட்டிலுக்கு எல்லாம் கணக்கா பிறகு கிடாக்கு. சரி நான் தெரியல அம்மனாக்கு.
ஆ ஆ
நீங்கள் இப்போ போன் அடி போன் அடி போன் அடிக்கும்.
போ அடிக்கும்.
ஆ அடிக்கல என்ன நல்ல விறகு கிடாக்குன்னு சொல்லி கூட. நல்ல விறகுன்னு சொல்லு.
சரி சரி இல்லை
நான் காஞ்ச விறகு நல்ல காஞ்ச குச்சிகள் கிடாக்குன்னு. நீ எடுத்து கதை எடுத்து கதை எடுத்து டக்குன்னு எடுறா.
போறேன்.
ம் ஆ
லக்காண்டு போகிறக்க நீ கோல் போய் நீ அவன் ஆன்சர் பண்ணுவோம் கொடுவோமோ.
உன்னை கண்டவொன்னே என்ன பெரிய புழுவமுடா மச்சான். ஆமாடா.
நீ உன்னை கண்டபடியா எனக்கு பெரிய நட்டமாக இருக்கிறது.
ஆ சரி கதை எடுத்து கழுத்து.
நீ இல்லாடி நான் தனியாக கொடுப்போம்னு பார்க்கலாம் வந்து.
ஆ எடுத்து கதை.
ஏ இங்கே தனியாக வந்து இங்கே ரெண்டு செட்டாகி அடிச்சு கொண்டிருக்கியாக்குமா?
இல்லை தனியாக ஒரு தடவை இல்லையடாப்பா. இப்போ ஆக்கள் இல்ல இடங்கள்லாம் நான் குடிக்கலாமா?
ஓ ஹலோ, ஓ இங்கே விரவு கிடாக்கு வாரீங்களோ? மிஷினை கொண்டு வாங்க, நாங்கள் ஏற்றி விடுவோம்.
ஆ மிஷினை கொண்டு வர. மிஷினில் ஏன்டா டக்குன்னு ஏற்றி விடலாமே. மிஷினை கொண்டு வர மிஷினை கொண்டு.
மிஷினை கொண்டு வாங்க, நாங்கள் ஏற்றி விடுவோம். வாங்க. இங்கே மிஷின் பண்ணுறான் பெரிய முதல்ல என்ன சொல்லி விட பிறகு
ஆ ஆ மச்சான் முதல் சொல்லி விராய ஏற்றுவோம் சரியோ.
ஏற்றுவோம். ஏற்றி போட்டு வேண்டியது
ஏற்றி போட்டு மேலுக்கு குச்சியில் போட்டால் பெரிய எல்லாம் பெரிய விராய காட்டும். வா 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 நான் குடிக்கண்டு போகிறேன். ஒரு மெதுவாக குடி.
எல்லாத்தையும் தூக்கு, எல்லாத்தையும் எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கு காசை உடனே வேண்டித்தா என்ன?
இந்த எல்லாத்தையும் முழு முழு ஏன் தட்டி கொடுத்துருவோம் தெரியும். காசு கூட இருந்தா
ஓ எனக்கு காசு உடனே வேணும் மச்சான், அதான் பிரச்சனை.
உனக்கு காசு கூட நான் தருவேன் தானே கொண்டு வந்து.
ஆ சரி,
அவன் கூட காசு பிரச்சனை, அவன் காசு கூட நான் தருவான்.
நல்ல பிடிக்கும்
நல்ல புடியும் பிரச்சனை. நாங்கள் ஏற்றி விட்டா மட்டும்தான். நீ நிற்கிற நிலையை பார்க்க நான் இல்லை தனியாக ஏற்றி விட மாதிரி கிடக்கு.
அது மச்சான். அவனோட சேர்ந்து ஏற்ற நான் உங்களுக்கு இந்த இதை பார்த்து நோக்கி செய்து விடுவேன் தானே.
உனக்கு நீ பார்த்து பார்த்து செய்வா தானே.
அப்படி செய்து விடுவேன்.
நீ கமரா அடி இந்த கமரா இந்த இங்கே கிடக்கு கமரா.
எங்க என்ன மச்சான் எங்கிட போற? அது பூசணிக்காய் அதை கட்டி கூடாது, நீ சும்மா அதை பார்த்துக்கணும்.
பூசணிக்க சத்தம் சத்தம் கமரா தெற்கு கமரா தெற்கு கமரா போகிறா
என்னடா சத்தம் போட, நானும் பாப்பா. வாடா மச்சான், வாடா பாப்பா.
மூஞ்சியை நாங்கள்
நாங்களும் எவ்வளோ கழுதை பார்த்த நாங்கள். மச்சான் மச்சான் இங்கே வாடா, மச்சான் இங்கே வாடா, இங்கே வாடா.
இங்கே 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 அது கமரா தான். அங்கே வேறு இங்கே வா இங்கே வாங்க.
உங்களை உதிரியே தெரியுது. இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா.
நீ மாட்டி கொடுக்க கமரா அங்கே வேறு
அது காமன் என்ன மச்சான் பேர் ஒரு பேர் என்ன?
அது கமரா கமரா சுத்துற கமரா வாரா போ.
ஆ
இங்கே வர்ற தெரியா மூஞ்சியெல்லாம் தெரியாது.
மச்சான் கேமரா கேமரா.
இங்கே மூஞ்சி தெரியும்,
வேணாங்க சார்.
இங்கே மூஞ்சி தெரியும். ஓடியா டக்கான
பாருங்க, நான் ஒன்று மடக்கு, நான் ஒன்று மடக்க மாட்டேன். பாருங்க, நாங்கள் நல்லா புள்ள வீடு புள்ள வீடு ஐயா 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 புள்ள வீடு புள்ள வீடு ஐயா
நீ நேரம் நாங்கள் போவோம் பார்ப்போம். கமரா பின்னால் வரையில முக்காடி கொட்டு வா போவோம்.
போடுவோம். ஐயோ வாடா வாடா வாடா, வேலைக்கு போய் சேருவோம். வாடா வா.